வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலைப்பட்டியலை வெளியிட்ட அரசாங்க தகவல் திணைக்களம். பொது தேர்தல் அஞ்சல் மூல விண்ணப்ப காலம் நீடிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டிருந்த முத்திரைகள் ரத்து. சந்தை நிலவரங்கள் தொடர்பில் ஜனாதிபதி கலந்துரையாடல். மில்டன் சூறாவளி பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அரிசி மற்றும் மரக்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைப்பட்டியலை அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. கெக்டர் கொபேகடுவ விவசாய ஆராய்ச்சி நிலையம் மேற்கொண்டுள்ள ஆய்வுகளின் அடிப்படையில் வழங்கியுள்ள குறித்த விலைப்பட்டியலை அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. புறக்கோட்டை பொது சந்தை உள்ளிட்ட பிரதான சந்தைகளில் நேற்றும் இன்றும் விற்பனை செய்யப்படும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறித்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்கும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு 12 மணியுடன் விண்ணப்பங்களை பொறுப்பேற்பது நிறைவடைந்திருந்தது. எனினும் அஞ்சல் செயற்பாடுகளில் காணப்பட்ட தாமதம் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய 2024 அக்டோபர் 10ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை விண்ணப்பங்களை ஏற்கும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய அன்றைய நாள் நிறைவடைவதற்கு முன்னர் உரிய மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் அவற்றை ஒப்படைக்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் எந்தவொரு காரணத்திற்காகவும் குறித்த காலவரையை மீண்டும் நீடிக்க மாட்டாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் நேற்றைய தினம் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
இதேவேளை இலங்கையின் சுற்றுலா வலுசக்தி மற்றும் சிறு தொழில்துறைகளின் அபிவிருத்திக்கு நிதி உதவிகளை வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியும் உறுதியளித்துள்ளது.
இந்த கலந்துரையாடலில் அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜி இளமைநாதன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். இதன்போது சந்தை நிலவரங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலவசமாக வழங்கப்பட்டிருந்த 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முத்திரைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் ஆர். சத்குமார தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவுறுத்தல் சகல அஞ்சல் நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அதனை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்திலிருந்து நேற்று வீழ்ந்து உயிரிழந்த மாணவியும் கொம்பனி தெருவில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியிலிருந்து அண்மையில் வீழ்ந்து உயிரிழந்த 2 மாணவர்களும் நண்பர்கள் என தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த மூவரும் ஒரே சர்வதேச பாடசாலையை சேர்ந்தவர்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் கொம்பனி தெருவில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியிலிருந்து சர்வதேச பாடசாலை ஒன்றில் பயிலும் 15 வயதுடைய மாணவி ஒருவரும் மாணவர் ஒருவரும் வீழ்ந்து உயிரிழந்தனர். அவர்களது உயிரிழப்புக்கு பின்னர் தமது மகள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்ததாக நேற்றைய தினம் தாமரை கோபுரத்தில் இருந்து வீழ்ந்து உயிரிழந்த மாணவியின் தந்தை வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் குறித்த மாணவி உயிரிழப்பதற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா வளைகுடா கடற்கரையை நோக்கி செல்லும் மில்டன் சூறாவளி ஐந்தாவது வைகை புயலாக வேகமாக வலுவடைந்து வருவதாக அமெரிக்கா தேசிய சூறாவளி மையம் அறிவித்துள்ளது. புளோரிடாவை நோக்கி இந்த சூறாவளி மணிக்கு 175 மைல் வேகத்தில் நகர்வதாக அந்த மையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சூறாவளியானது பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. மில்டன் சூறாவளியின் பாதிப்பை குறைப்பதற்காக 5000 பேரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 2005ஆம் ஆண்டுக்கு பின்னர் புளோரிடா இவ்வாறான பாரிய அனர்த்தம் ஒன்றை முகங்கொடுக்க நேரிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இனி விளையாட்டு செய்திகள். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவுக்கு குழுவின் தலைவர் உபுல் தரங்கவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தளையின் மேல் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் பல்லேகல மைதானத்தில் நடைபெற்ற லெஜண்ட் கிண்ண கிரிக்கெட் தொடரின் போது ஆட்ட நிர்ணய சதி இடம்பெற்றதாக உபுல் தரங்க விளையாட்டு குற்றங்களை தடுக்கும் விசேட விசாரணை பிரிவுக்கு முறைப்பாடளித்தார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு இன்று மாத்தளை மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் குறித்த வழக்கு விசாரணை இடம்பெறும் நிலையில் அவர் நீதிமன்றத்துக்கு அறியப்படுத்தாமல் அமெரிக்க தேசிய லீக் கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக வெளிநாடு சென்றுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் நாடு திரும்பும் போது அவரை கட்டுநாயக்க விமான நிலையத்திலேயே கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தளை மேல் நீதிமன்ற நீதிபதி ரவீந்திர பிரேமரத்ன காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.